الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في كلامه التنزيل: أعوذ بالله من الشيطان الرجيم. كنتم على شفا حفرة من النار فأنقذكم الله فأصبحتم بنعمته إخوانا. وقال رسول الله صلى الله عليه وسلم: المسلم أخو المسلم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமாகிய பெரும் கருணையாளனாகிய வல்ல அல்லாஹ்வுடைய திருப்பெயரால் அன்பிற்கும் பெருமதிப்புக்கும் உரித்தான அருமை சகோதரர்களே, இந்த புனிதமான ஜும்மாவுடைய இரவில இந்த பள்ளியிலே அமர்ந்து தீனில் இஸ்லாம், இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு காட்டக்கூடிய வாழ்வியல் நெறிமுறைகளில் சிலவற்றை பேசவும் கேட்கவும் வாய்ப்பளித்திருக்கிற வல்ல ரஹ்மானுக்கே எல்லா புகழும். அன்பிற்கினிய சகோதரர்களே, இந்த உலகத்தில் ஒரு விஷயத்தை உருவாக்குவது, உண்டாக்குவது மிக மிக எளிதான ஒன்று. சில பேர் உலகத்தில் சொல்லுவாங்க, உண்டாக்குறது ரொம்ப பெரிய கஷ்டம்ப்பா அப்படின்னு. அதெல்லாம் எதையும் உண்டாக்குறது கஷ்டமே இல்லை. ஒரு திருமணத்தை செய்வது என்பது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். அதை தக்க வைத்து தொடர்ந்து அதிலே பாதிப்பில்லாமல் கடைசி வரையிலும் அதற்கான ஷரத்துகளை பேணி அதை சிறப்பாக நடத்துவது இருக்கிறது, அதுதான் உண்மையில கஷ்டம். ஒரு மரம் ஊன்றது பெருசா, பராமரிக்கிறது பெருசா? ஒரு செடியை, ஒரு கிடக்க தோண்டி செடியை ஊற்றி என்ன பண்ணிடுறது, தண்ணியை ஊற்றி விட்டுறது, செடியை ஊன்றி தண்ணியை ஊற்றி விட்டுறது, முடிஞ்சு போச்சு.
இது ஈஸியாக எல்லாரும் செஞ்சிடலாம். அதை தொடர்ந்து பராமரிப்பது. 3 பேர் ரோட்டில் ஒருத்தன் பார்த்துக்கிட்டு நின்றுக்கிறான். 3 பேர் ரோட்டில் என்ன செய்கிறான், ஒருத்தன் குழியை தோன்றான், தோண்டி போட்டுக்கிட்டே போகிறான், பின்னால் ஒருத்தன் மூடிக்கிட்டே போகிறான். இவனுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு, என்னடா ஒருத்தன் தோண்டிக்கிட்டு போகிறான், பின்னால் ஒருத்தன் மூடிக்கிட்டே போகிறான், என்னடா நடக்குது இங்கே அப்படின்னு போய் கேட்கான். என்ன இது, என்னது? அவன் தோன்றான், நீ மூடிட்டு போகிறான் அப்படின்னு. அவன் டியூட்டியை கரெக்டாக செய்கிறோம்ல, என்ன டியூட்டி? மொத்தம் 3 பேர் வேலைக்கு வருவோம். அவன் தோண்டுவான், இன்னும் ஒருத்தன் மரத்தை வச்சு தண்ணி ஊற்றிட்டு போவான், நான் மூடுவேன். இப்போ என்ன, இடையில ஒருத்தன் வேலைக்கு வரல, லீவ் போட்டான், அதனால் நாங்கள் சும்மா இருக்க முடியாத, சம்பளம் கட் பண்ணிடுறாங்க. ஒரு விஷயத்தை உண்டாக்குவது, ஒரு குழந்தையை பெறுவதுங்கிறது ஈஸி தான். அதை கடைசி வரையிலும் நல்ல பிள்ளையாக உங்களால் வளர்க்க முடியுமா? அது கஷ்டம். ஒரு பிசினஸை தொடங்குறது ஈஸி. கடனை வாங்கலாம், பேங்கில் கடன் வாங்கலாம், அது வாங்கலாம், இது வாங்கலாம், நகை விற்கலாம், ஒரு கடையை ஓப்பன் பண்ணிடலாம், அது பெரிய விஷயம் இல்லை. அந்த கடையை தொடர்ந்து லாபகரமாக நடத்த முடியுமா? வெளிநாட்டுக்கு வர்றதுங்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. ஒரு விசா கிடைச்சா போதும், கொஞ்சம் காசு கிடைச்சா போதும், வந்துடலாம். இந்த வெயிலையும் இந்த குளிரையும் இங்கே சமாளித்து இங்கே உள்ள கஷ்ட நஷ்டங்களையெல்லாம் அனுபவிச்சு கடைசி வரையில இங்கே நிலை கொண்டு நிற்க முடியுமா? மனித வாழ்க்கையில எதையும் உருவாக்குவது மிக மிக சுலபமான விஷயம். அதை தேவையான முறையிலே அதை பராமரித்து கடைசி வரையிலும் அதை கொண்டு செலுத்துவது என்பது இருக்கிறதே, அதுதான் சகோதரர்களே உலகத்தில் மிக மிக கஷ்டமான காரியம். அந்த மாதிரியான காரியங்களிலே ஒரு விஷயத்தை இன்றைய நம்முடைய விவாதத்திற்கு, நம்முடைய இந்த உரையினுடைய தலைப்பாக எடுத்துக்கொள்ளலாம். அது என்னன்னா, வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயம். மனிதனை ஒரு சமூக அந்த அனிமல்ஸ் சொல்லுவான், சமூக பிராணின்னு சொல்லுவான், சோசியல் அனிமல்னு சொல்லுவான். அதாவது மனிதன் கூட்டமாக சேர்ந்து வாழ்வான். ஒரு தெருவில் வீடு கட்டியிருந்தா அடுத்த பக்கத்து பக்கத்து ஃப்ளாட்டில் தான் மனையை வாங்குவான். இதுக்காக வேண்டி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுறவன் ஏற்கனவே ஒரு வீட்டை அஸ்திவாரம் போட்டு வச்சிருந்தா அங்கே ஒரு வீடு வருதுன்னு சொல்லுவாங்க. அப்போ தான் அந்த இடத்துக்கு விலை ஏறும். மனிதன் சேர்ந்து வாழ்றதை தான் விரும்புகிறான். அது மாதிரி மனிதன் மனிதனோடு உறவுகளை வளர்த்து கொள்ளவும் உறவுகளோடு வாழவும் மனிதன் விரும்புகிறான். அதுதான் இயற்கையும் கூட. என்ன மேட்ரு என்ன அப்படின்னு கேட்டால், ஒரு மனிதனும் இன்னொரு மனிதனும், ஒரு சகோதரி ஒரு பெண்மணியும் இன்னொரு பெண்மணியும் ஒரு நட்பை உருவாக்கி கொள்ளுதல் என்பது ரொம்ப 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 வாழ்க்கையில ரொம்ப சுலபமான ஒரு விஷயம். ஒரு டீ வாங்கி கொடுத்தா நட்பு வந்துடும் தெரியுமா? பஸ்ஸில் போய்கிட்டு இருக்கிறோம், பிஸ்கட்டை கொடுக்குது. இப்போ பிஸ்கட் எவனும் திங்க மாட்டேங்கிறான், மயக்க மருந்தை கலந்து கொடுத்து திருடுறாங்களாம் ரயிலில். ஒரு டீ, ஒரு பிஸ்கட்டு, ஒரு தண்ணி கிளாஸை எடுத்திருந்தான்னு கொடுத்தா அதுலேருந்து பேச்சு தொடங்கிடும், நட்பு வளர்ந்துடும், திருமணம் வரையிலும் சம்மந்தம் வரையிலும் பண்ணிடுவான். நட்பை உருவாக்குவது என்பது மிக மிக சுலபமான ஒன்று சகோதரர்களே, சகோதரிகளே. அந்த நட்பை நீங்கள் கடைசி வரையிலும் உங்களால் தொடர முடியுமா? உங்க வாழ்க்கையில் ஒரு பட்டியல் போட்டு பாருங்க. இதுவரை உங்களுடைய முன்னாள் நண்பர்கள் தான் அதிகமாக இருப்பாங்க. முன்னாள் நண்பர்கள்ங்கிறவங்க கொஞ்சம் தான் இருப்பாங்க. அந்த முன்னாள் நண்பர்கள்லாம் எங்கே மௌத்தா போனா இருக்கான் இல்லை தொடர்பு. ஏன் நட்பை பேண முடியவில்லை? அதுக்கு மார்க்க ரீதியாக சில காரணங்கள் இருக்கலாம். என்ன இடம் பெயர்ந்து போயிருக்கலாம், இதெல்லாம் போயிருக்கலாம். உள்ளூர்ல இருந்துகிட்டே, ஒரே தெருவில் வாழ்ந்து கொண்டே, ஒரு ஜமாத்தில் இருந்து கொண்டே, ஒரு ஊரில் இருந்து கொண்டே, ஒரு கம்பெனியில் வேலை செய்து கொண்டே நட்பை நம்மால் உருவாக்கிய நட்பை தொடர்ந்து கடைசி வரையிலும் கொண்டு போக முடியவில்லை, நம்மளால முடியல. ஒரு ரூமுக்கு போனா சரி, முதல்ல போனோம்னா ஒருத்தரை பார்க்க போனா ஈத்த பெட்டுக்காரன் என்ன செய்வாப்புல, பாய் சாய் குடிங்க, டீ குடிச்சாங்க அப்படி இப்படின்னு. யாரு நம்ம யாரை தேடி போனோமோ அவன் இல்லை, அவன் பக்கத்து வீட்டுக்காரன். அதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியது ரெண்டு பேருக்கு இடையில உறவு நல்லா இருக்குன்னு. ஒரு வாரம் கழிச்சு மறுபடியும் திரும்ப அதே ரூமுக்கு போனால் நிலைமை தலைகீழா இருக்கு. நம்மளை கண்டவங்க ஈத்த பட்டுக்காரன் பட்டார்னு கதவை சாத்திக்கிட்டு போயிடுறான். அப்போ நம்ம தெரிஞ்சுக்கிற வேண்டியது ரெண்டு பேருக்கு இடையில என்னமோ லடாய் வந்துருச்சு. நமக்கு அவனுக்கு இடையில இல்லை, அவனுக்கு அவனுக்கு இடையில லடாயி, அது நம்ம மேல வந்து நிற்கும். அப்ப நட்பை ஏன் பேண முடியல? ஏன் இதனால நட்பு முறியுது? ஒரு மனிதன் நல்லவனா இருந்தவன் ஏன் இப்ப கெட்டவனா போறான்? இப்ப மார்க்கம் என்ன சொல்லுதுங்க, இந்த மாதிரியாக நட்பு வந்து முறிவதை இஸ்லாம் விரும்பல. இஸ்லாம் வந்து சேர்ந்துதான் இருக்க சொல்லுது. அப்ப நட்பு முறிவதற்கான காரணங்கள் என்ன? அது தெரியாத காரணத்தினாலதான் ஏகப்பட்ட பேர்களுடைய நட்புகள் முறிந்து போயிருக்குது. எல்லாம் முன்னாள் நண்பர்களாக இருக்கிறார்கள். ஒரு போன மாசம் நல்லா இருப்போம், இந்த மாசம் அவன் இவனை திட்டுவான், அவன் இவனை திட்டுவான். இப்போ இந்த உறவுகள் கெட்டு போவதற்கு இது வந்து நம்ம தரப்புல இல்லை, ஆண்கள் தரப்புல மட்டும் இல்லை, பெண்கள் தரப்புல பார்த்தா அதுக்கு மேல அது பெரிய ஆச்சரியமான விஷயம். ஒரு வாரத்துக்கு உறவு, ஒரு வாரத்துக்கு நட்பு, அடுத்த வாரத்துக்கு பார்த்தா மறுபடியும் உறவு, அதுக்கடுத்த வாரம் மறுபடியும் சண்டை. 12 மாசத்துக்கு மாறி மாறி நடக்கும். நமக்கு ஆச்சரியமா இருக்கும். நம்மளா இருந்தா உப்பு போட்டு சோறு திங்கிறோம், ஒருத்தரோட சண்டைன்னா குறைஞ்சது அந்த கடைசி காலண்டர் மாத்திர வரையிலுமாவது 12 மாசத்துக்காவது அந்த சண்டை நீடிக்கணும். அவங்கள பொறுத்த வரையில ஒரு வாரத்துக்கு 2 தடவை சேர்ந்துக்கிறோம்னா இதை நம்பிக்கிட்டு நாம போய் அவங்கள்ட்ட மறைச்சுக்கிட்டோம்னாக்கா அடுத்த வாரத்தில் சேர்ந்துக்கிறாங்க, கடைசியில் நம்ம பேர் ரிப்பேரா போயிடும். ஒரு விசித்திரமானது நட்பு முறிஞ்சுது. ஏன் சகோதரர்கள் நட்பு முறியுது அப்படிங்கிறதுக்கு காரணம் வந்து நாமெல்லாம் ஆய்வு பண்ணா மனுஷனால கண்டுபிடிக்க முடியாது. அத்தனைக்கும் மனித சமூகத்திற்கு, மனித குலத்திற்கு, முஸ்லிம்களுக்கு மாத்திரமல்ல, டோட்டல் மனித குலத்திற்கும் மனித குல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வழிகாட்டுகின்ற ஏக வல்லவனான அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆனும் அண்ணல் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டலான அமுத மொழிகளும் நமக்கு அதற்கான காரணங்களை பட்டியல் போட்டு தருகிறார்கள். இன்னென்ன காரணம் உன்னிடத்திலே இருக்கிறது, அதனால உங்களுடைய நட்பை பேண முடியவில்லை. இன்னென்ன காரணத்தை நீ களைந்து விட்டால் அந்த நட்பு சிறப்பான நட்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லுகிறது. முதல்ல குர்ஆன்ல வரக்கூடிய எல்லாமே நீங்க கேள்விப்பட்ட செய்தி தான், ஆனா இந்த கோணத்தில் நம்ம சிந்திக்கலை. முதலில் குர்ஆன் சொல்லுகின்ற ஒரு சின்ன வசனத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். சூரத்துல் ஹுஜராத் என்பது குர்ஆன்ல வர அருமையான ஒரு ஏராளமான அறிவுரைகளை தாங்கி கொண்டிருக்கக்கூடிய ஒரு அத்தியாயம், அதாவது ஒரு சூரா. இந்த சூரத்துல் ஹுஜராத் என்ற அந்த சூறாவிலே அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, மூமின்களே, மூமின்களை கூப்பிட்டு சொல்றான், மூமின்களே, இஜ்தனிபு கசீர மினல் தன். தன்னுன்னா என்னன்னு நான் சொல்றேன். அதிகமான தன்னை விட்டு நீங்கள் விலகி கொள்ளுங்கள், தன்னு பக்கம் போயிடாதீங்க. நூன் தன்னு இன்ன பாதல் தன்னு இசும், ஏனெனில் நிச்சயமாக இந்த தன்னில சிலது பாவமானது. தன்னுன்னா என்னன்னு தெரியுதா உங்களுக்கு? தன்னு என்று சொன்னால் அந்த தன்னை இருக்கக்கூடாதுங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த தன்னு டோட்டலா எந்த மூமெண்ட்டையும் இருக்கக்கூடாது. அது ஒரு மோசமான கெட்ட பண்பு. அது என்ன தன்னுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, ஒரு மனிதனை பற்றி தவறான எண்ணம் கொள்ளுவது. தவறான எண்ணம் கொள்ளுவது. தவறான எண்ணம்னா எப்படி? அவன் நல்ல மாதிரி தான் இருப்பான். திடீர்னு அவனுக்கு என்ன செஞ்சிருக்கோம், எங்கேயாவது ஒரு பரம்பரை சொத்துல இருந்து ஒரு தொகை வந்திருக்கும். திடீர்னு கம்பெனியில் ஒரு அக்ரிமெண்ட், அது என்னது இன்கிரிமெண்ட், அது நம்ம என்ன வாங்கலை இல்லை, அதனால் அந்த வார்த்தை சரியாக வரல. இன்கிரிமெண்ட் கொடுத்துருக்கலாம். அல்லது ஒரு நண்பர்கிட்ட இருந்து கடன் அவன் வந்திருக்கலாம், அல்லது ஏற்கனவே சேமிப்புல இருந்து வந்திருக்கலாம். திடீர்னு ஒரு பைக் வாங்குவான், கார் வாங்குவான், வீடு வாங்குவான், வாசல் வாங்குவான். உடனே அவனை நண்பர்கள் நல்லா தெரிஞ்சுக்கிறீங்க. இந்த தன்னுங்கிறது யார்கிட்ட வரும் தெரியுமா? நான் ஒரு பட்டியல் சொல்லுவேன். இந்த பட்டியலில் வர்றவங்கெல்லாம் யாருன்னு சொன்னா நண்பர்கள்ட்ட மட்டும்தான் இது இருக்கும். நண்பர்கள்ட்ட மட்டும்தான் இந்த குணம் இருக்கும், வேற யாருக்கும் இருக்காது. ஏன்? அம்பானி பணக்காரனா இருக்கிறத பத்தி உங்களுக்கு யாருக்காவது கவலை இருக்கா? ஆனா அவங்க காசு இருக்கா உங்களுக்கு? என்ன காசு இல்லாம உங்க பக்கத்து பெட்டுக்காரங்க பணம் இருக்குது, அப்பதான் நமக்கு துன்பம் போச்சு.
உங்க அடுத்த வீட்டுக்காரர் நகை வாங்கி போடுறாங்க, அப்பதான் நம்ம வீட்டு பெண்மணிக்கு தூக்கம் போச்சு. வேற டாடா பிர்லா அந்த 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 இவங்க வெளில அந்நிய நாடுகளில் இருக்கக்கூடிய பெரும் பெரும் முதலாளிகள், அதான் யாரு இல்லை, இதை வந்து ராக் பெல்லர்னு சொல்லுவாங்க அந்த காலத்தில் பெரும் பணக்காரங்க. இந்த மாதிரி பணக்காரனை பற்றி யாராவது பொறாமப்பட்டிருக்கிறீங்களா? மச்சான் எவ்வளோ பணம் குவிச்சு வச்சிருக்கான்ப்பா, ராத்திரி பூரா எனக்கு அதை நினச்சி தூக்கமே வர மாட்டேங்குது. இல்லை. அப்போ யாரை பார்த்து நமக்கு பொறாம வரும்னு கேட்டா, உங்க அடுத்த வீட்டுக்காரன், உங்க நண்பர்கள், உங்க பக்கத்து வீட்டுக்காரன், உங்களுடைய உறவுக்காரர்கள், இவங்கள்ட்ட தான் உங்கள்கிட்ட அந்த எண்ணம் வரும். சரி, திடீர்னு அவனுக்கு கொஞ்சம் தொகை வந்துருச்சு, அவங்களுடைய வாழ்க்கை கொஞ்சம் பளபளன்னு தெரியுது. போன வாரத்துக்கு இந்த வாரம் பார்க்குற நமக்கு என்ன தோணும்? ஒரு நல்ல எண்ணம், சரி அவனுக்கு எங்கேயாவது வந்திருக்கும், ஹலாலான முறையில் அல்லாஹ் கொடுத்துருக்கான். ஒரு மூமினை இப்படி தான் சிந்திக்கணும் சகோதரர்களே. ஆனால் நம்மள 99% பேருக்கு என்ன வருது? எங்களுக்குள்ள ஆட்டையை போட்டானே தெரியலையே, விசாரிக்கணும், சும்மா விடக்கூடாது. ஏப்பா இந்த அவன் போன வாரம் வரலும் ஒரு மாதிரியா இருந்தானே, இப்ப பைக்கு பல பலன்னு இருக்குதே, இவனுக்கு ஏதுடா காசு, இவன் சம்பளமா இவ்வளவு தானே, திடீர்னு வந்திருக்கே அப்படின்னு போது உனக்கு என்ன வந்துச்சு? அது எவ்வளவு புதுசா காசு வந்திருக்கு, நல்ல வழியில வந்திருக்குன்னு கூட யோசிக்க மாட்டான், கெட்ட வழியில வந்திருக்குன்னு யோசிப்பான். யோசனையே இப்படித்தான் வரும். சரியில்லை, இந்த நடவடிக்கை சரியில்லை. அதே மாதிரி பெண்மணிகள்கிட்ட இந்த சிந்தனை என்ன செய்யும், அதிகமா இருக்கும். எப்படி போன வாரம் இல்லை, இந்த வாரம் வேற டிசைன்ல நெக்லஸ், அவ வந்து அவ அம்மா வீட்டில் போட்டதெல்லாம் கொண்டு போய் ஒரு 10 பவுனை வித்துட்டு 5 பவுனுக்கு வாங்கிட்டு வருவாள். ரொம்ப பொம்பளையே நஷ்டம். அதெல்லாம் இவங்க யோசிக்க மாட்டாங்க. நேற்று காண இன்னைக்கு பல பலன்னு காதலையும் கழுத்துலையும் மின்னுது, ஏதுன்னு தெரியலையே. இதுதான் ஒருத்தரை பற்றி மற்றவர்கள் எண்ணக்கூடிய தன்னுன்னு சொல்றது. இந்த தன்னு தாங்க அடிப்படையிலேயே கோளாறு. இந்த சிந்தனை ஒரு மோமினுக்கு இருக்கக்கூடாது சகோதரர். ஆனா அவன்கிட்ட இருக்கு. இதனுடைய விளைவு என்ன ஆகுது? அன்றிலிருந்து அவனை பார்க்க போகும்போதெல்லாம் வைத்தறிச்சலா இருக்கும். அந்த பெண்மணியை பார்க்க போகும்போதெல்லாம் இந்த பெண்மணிக்கு வைத்தறிச்சலா இருக்கும். அவனை பற்றி எந்த ஒரு செய்தியா வந்தாலும் அவனை பற்றி என்னென்ன வருங்கிறது பின்னால் பட்டியல் வருது. அவனை பற்றி எந்த ஒரு செய்தியாக நம்ம இடத்துல ஒருத்தர் சொன்னாலும் அதுக்கு வந்து ஆப்போசிட்டான கருத்து, அதுக்கு எதிர்மறையான கருத்து தான் நம்ம வாயிலிருந்து வரும். ஆமா தெரியுமா, ஹஜ்ஜுக்கெல்லாம் போயிட்டு வந்தான், ஆமா போயிட்டு வந்தாங்க, இவருடைய நண்பர். அதுக்கு முன்னால எல்லாம் என்ன, ரெண்டு பேரும் ஒரே தட்டுல சாப்பிட்டவர்கள், ஒன்றாக உறங்கியவர்கள், ஒன்றாக பயணம் செய்தவர்கள். தொழுவ போறதா இருந்தாலும் இவர் அவர் தட்டி எழுப்பித்தான் கூட்டிட்டு போவார். அவ்வளவு நேசமும் நெருக்கமாக இருந்தவர்களுக்கு இந்த பிரிவினை என்பது அதுக்கப்புறம் எது எது சொன்னாலும் தப்பாகவே இவன் கணக்கு தெரியும். அடிப்படை காரணம் என்ன? அவனை பற்றி உன் மனசுல தன் வந்திருக்குது. என்ன தன்? என்ன பாபா தன் இஸ்ம், இந்த மாதிரியான தன்னு வருவது பாவம் என்று அல்லாஹ் சொல்றான். இஸ்முன் குற்றம் என்று அல்லாஹ் சொல்கிறார். இது நடந்தா அடுத்து என்ன நடக்கும்? அடுத்த வார்த்தை அல்லாஹ் சொல்றான். ஒரு மனிதனுக்கு இன்னொரு மனிதன் மீது தவறான எண்ணம் ஏற்பட்டு விட்டால் அடுத்து என்ன நடக்கும்? ஆனா அவ்வளவு ஏற்பட்டுச்சு, அதோட.